அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன்.
வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். இடஒதுக்கீடு விவகாரத்துல உச்சநீதிமன்றம் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன அந்த அறிவிப்பு என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. உள் இடஒதுக்கீடு செல்லும், உச்சநீதிமன்றம் திட்டவட்டம். பட்டியல் இனத்தவர்களுக்குள் மிகவும் பின்தங்கிய சாதிகளுக்கு உள் ஒதுக்கீடு வழங்க மாநிலங்களுக்கு, அதாவது மாநில அரசுகளுக்கு அதிகாரம் உண்டு. உச்சநீதிமன்றம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னாக்க, அண்மையில அருந்ததியர்களுக்கான உள் இடஒதுக்கீடு என்பது மாநில அரசுகளால கொடுக்கப்பட்டது. இந்த உள் இடஒதுக்கீட்டை மறுசீராய்வு செய்ய வேண்டும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துல அரசியல் கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய தலைவர்கள், மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க பலருமே கோரிக்கை வைத்து மனுவை தாக்கல் செஞ்சிருந்தாங்க. இந்த உள் இடஒதுக்கீடு என்பது பட்டியல் சமுதாயத்துல பெரியதொரு சமுதாயத்திற்கு ஏதேனும் பிரச்சனையை உருவாக்குமா, அவங்களுக்கு ஏதேனும் பாதிப்பை ஏற்படுத்துமா, இவங்களுக்கு கூடுதலா போமா, இது கொடுக்கறதுக்கு மாநில அரசுக்கான அதிகாரம் உண்டா, இல்ல மத்திய அரசாங்கம் தான் கொடுக்கணுமான்னு சொல்லிட்டு பல்வேறு கேள்விகள் அடங்கிய அந்த மனு என்பது உச்சநீதிமன்றத்தினுடைய முதன்மை நீதிபதிகளால விசாரிக்கப்பட்டது. அப்ப உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒரு சமூகம் இருக்குன்னா அந்த சமூகங்களுக்குள் பிரதித்துவம் அடங்கி இருக்கக்கூடிய பின்தங்கி இருக்கக்கூடிய சமுதாயங்களுக்கு அவர்களுடைய தொகுப்புக்கு ஏற்றவாறு அவர்களுடைய டேட்டா தரவுகளுக்கு ஏற்றவாறு உள் இடஒதுக்கீடு கொடுக்கறதுல எந்த பிரச்சனையுமே கிடையாது. இதை மத்திய அரசாங்கம் தான் கொடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. மாநில அரசுக்கு இதனை கொடுப்பதற்கான முழு அதிகாரமும் அங்கீகாரமும் உண்டுன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தி அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இதுல இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்க, இதே சேம் ஃபார்மட் தான் வன்னியர்களுக்கான உள் இடஒதுக்கீடு. உள் இடஒதுக்கீடு விவகாரம் குறித்து உயர்நீதிமன்றத்துல உச்சநீதிமன்றத்துல விசாரிக்கப்பட்ட போது உயர்நீதிமன்றத்துல தடை பிறப்பித்தாங்க, உயர்நீதிமன்றத்துல ரத்து செய்யப்பட்டது. உச்சநீதிமன்றத்துக்கு போகக்குள்ள உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னாக்க, ஏழுல மிக முக்கியமான காரணமா வன்னியர்களுக்கான உள் இடஒதுக்கீடு கொடுக்கறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது, மாநில அரசு தாராளமா கொடுக்கலாம். ஆனா மாநில அரசு அப்போதைய மாநில அரசு கொடுத்திருக்கக்கூடிய டேட்டா இன்கரெக்டா இருக்குது, டேட்டா போதிய தரவுகள் இல்லாத ஒரே காரணத்தினால நாங்க இந்த இடஒதுக்கீடை ரத்து செஞ்சு தடை விதிக்கிறோம். ஆனா போதிய தரவுகளை திரட்டி இங்க இருக்கக்கூடிய மாநில அரசாங்கம், அதாவது நம்மளுடைய முதலமைச்சருடைய தலைமையில சட்டமன்றத்தை கூட்டி இடஒதுக்கீடை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அப்போதே வந்து அவங்க ஆணை பிறப்பிருந்தாங்க. இப்ப என்னன்னா, நம்ம வந்து பட்டியல் சமுதாயத்தையோ அருந்ததியர் சமுதாயத்தையோ சுட்டி காட்டியோ அவர்களுக்கு கொடுக்க கூடாது என்றோ நாம் பேச வரல. இந்த சமூகங்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு வழங்கக்கூடிய அதிகாரம் மாநில அரசுகளுக்கு உண்டு, அதனை நீங்கள் நிறைவேற்றலாம் என்று சொல்லக்கூடிய உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை அப்படியே நம்முடைய தமிழகத்தினுடைய அரசு முழுமையாக ஏற்று அவர்களுக்கான உள் இடஒதுக்கீட்டினை உடனடியாக அமல்படுத்தும் போது ஏன் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டினை அமல்படுத்த முடியாது? இதுதான் கேள்வியா இருக்குது. பிற்படுத்தப்பட்ட நலத்துறை ஆணையம் தயாரா இருக்கிறாங்க, போதிய தரவுகளை திரட்டிக்கிட்டு இருக்கிறோம், இன்னும் கால அவகாசம் தேவைன்னு சொல்லிட்டு ஏறத்தாழ இரண்டு ஆண்டுகள் ஓடிவிட்டன. இரண்டு ஆண்டுகள். இப்ப என்ன சொல்றாங்க? மத்திய அரசாங்கம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் மட்டும்தான் வன்னியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடோ அல்லது பிற உள்ளிட ஒதுக்கீடோ இடஒதுக்கீடோ கொடுக்க முடியும்னு சொல்லக்கூடிய நம்முடைய அரசாங்கம் எப்படி இதை நீங்க கொடுத்தீங்க? இதுதான் கேள்வியா இருக்குது. இஸ்லாமியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கப்படும் போது நான் திருப்பியும் சொல்றேன், அந்த சமூகங்களை சுட்டி காட்டியோ அவர்களுக்கு கொடுக்க கூடாது என்றோ நாம் பேசவில்லை. அவர்களுக்கு எந்த சட்டத்தின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டது? எப்போது மத்திய அரசாங்கம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறாங்க? இப்ப சொல்றீங்கல்ல நீங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதற்கு பின்பாக தான் இடஒதுக்கீடு கொடுக்க முடியும்னு. அப்ப எந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதன் அடிப்படையில இஸ்லாமியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது, தற்போது அருந்ததியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது? மேலும் எந்த சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில தமிழகத்துல எந்த டேட்டாவின் அடிப்படையில எல்லாருக்குமான இடஒதுக்கீடு கொடுத்தீங்க? எவ்வளவு பெரிய கேள்வி. ஒரு சமூகத்தை அப்படியே குரல் வலையை பிடித்து கொள்வது போல இங்க சதி செயல் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாருக்கும் எல்லாம் சமமாக கிடைக்க வேண்டும் என்று மேடைதோறும் முழங்கக்கூடிய முதல்வர் இதை வன்னிய இனத்திற்கு மட்டும் கேடு விளைவிப்பதன் அவசியம் என்ன? தெளிவா சொல்றாங்களே, பின்தங்கிய சாதிகளுக்கு உள் இடஒதுக்கீடு பட்டியலினத்தவர்களுக்குள் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாக உள் இடஒதுக்கீடு வழங்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு உண்டு? மாநில அரசுக்கு உண்டு, நம்முடைய முதல்வருக்கு உண்டு. அப்புறம் ஏன் கொடுக்க மாட்டாங்கிறீங்க? என்ன டேட்டா வேணும் உங்களுக்கு? என்ன டேட்டா அது வரைக்கும் நீங்க கலெக்ட் பண்றீங்க? எந்த டேட்டாவை வச்சு நீங்க இதுக்கு முன்னாடி கொடுத்தீங்க? பத்து புள்ளி ஐந்து சதவீத டேட்டா வச்சு தான் நாங்க கேட்கிறோம். அதற்கான ஃபார்மட்டு, ப்ரொசீஜர் எல்லாத்தையுமே நாங்க தர தர தயாரா இருக்கிறோம்னு சொல்றோம். இருப்பினும் கொடுக்காம இருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றத்தினுடைய இந்த தகவல் மிக தெளிவுபடுத்தியிருக்கின்றது. இனியும் முதல்வர் நம்மளை ஏமாத்தணுன்ற ஒரு சூழலை தான் கடைபிடிப்பார். காரணம், இந்த சமூகம் அப்படி. நம்ம எது சொன்னாலும் கேட்டுட்டு போவோம், எது சொன்னாலும் அப்படி காலை வாங்கிட்டு போயிடுவோம். தேர்தல் நேரத்துல மைக்க பிடிச்சிட்டு கோவிந்தசாமி படையாச்சியாருக்கு நாங்க சிலை திறப்போம், உயிர் நீத்த இடஒதுக்கீடு தியாகிகளுக்கு மணிமண்டபம் திறக்க போறோம், வன்னியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்க போறோம், வன்னியர்களுக்கு தான் திமுகவில் பிரதித்துவத்தை கொடுப்போம், வன்னியர்கள் தான் எங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியமானவங்க, அவங்களுடைய வளர்ச்சிக்காகவும் அவங்களுடைய மேம்பாட்டுக்காகவும் நாங்கள் உழைச்சிட்டு இருக்கிறோம்னு சொல்லிட்டு ரெண்டு நிமிஷம் மைக்க பிடிச்சிட்டு பேசணும், ஐயோ நம்ம முதல்வர் இப்படி பேசிட்டாருன்னு சொல்லிட்டு ஏமாந்து போய் வாக்களிக்கக்கூடிய இந்த சமுதாயம் இருக்கும் வரை, இப்படியான ஒரு சூழல் இருக்கும் வரை நம்முடைய முதல்வர் ஏமாத்திட்டு தான் இருப்பார். இதனை சுட்டிக்காட்டி தான் ஐயா பேசுறாங்க. யாரு சொன்னா மத்திய அரசாங்கம் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினால் மட்டும்தான் உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்க முடியும் என்று? எத்தனையோ பல்வேறு பிற மாநிலங்களில் கொடுத்திருக்கிறார்களே, எத்தனையோ மாநிலங்கள் அமல்படுத்தப்பட்டிருக்கின்றதே, எத்தனையோ மாநிலங்களில் சமூக நீதி காக்கப்பட்டிருக்கின்றதே, ஏன் இங்க மட்டும் காக்கப்படலன்ட்டு ஐயா பல்வேறு முறை கேள்வி எழுப்பியுமே கூட அதற்கு இமையளவும் கூட செவி சாய்க்காமல் அவருடைய சுய வேலையை மட்டும் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
இதை நம்ம அவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சட்ட ரீதியாக எந்த பிரச்சனையுமே கிடையாது. சட்டம் தெளிவாக கூறிவிட்டது, உச்சநீதிமன்றம் தெளிவாக கூறிவிட்டது, இடஒதுக்கீடு மாநில அரசாங்கம் வழங்கலாம் என்று. வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த இனத்திற்கான இடஒதுக்கீடை தடுத்து நிறுத்தி இந்த இனத்திற்கான வளர்ச்சியை முடக்கி வைத்திருக்கிறது இவர்தான். இது உண்மை. இது மாற்று கருத்தோ மறைமுகமான வார்த்தை எதுவுமே கிடையாது. இதுதான் உண்மை. ஆக பாட்டாளி மக்கள் கட்சி நிச்சயம் போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய ஒரு சூழல் வரும் என்கிற களத்தை நோக்கி செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். திமுக, அதிமுக, அதிமுக இடஒதுக்கீடு கொடுத்தா சொல்லிட்டு வந்து தேர்தலில் பிரச்சாரம் பண்ணாங்கல்ல, இத்தனை ஆண்டு காலம் ஆகிவிட்டது. ஏறத்தாழ இன்னும் ரெண்டு வருஷத்துல எலெக்ஷன் வரப்போகுது, சிஎம் எலெக்ஷன் வரப்போகுது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல. எத்தனை போராட்டம் பண்ணிருக்காங்க அதிமுக, எத்தனை முறை சட்டமன்றத்தை விட்டு வெளிநடப்பு செஞ்சிருக்கிறாங்க, எத்தனை முறை பத்திரிகையாளரை சந்திருக்கிறாங்க, எத்தனை முறை முதலமைச்சரை சந்திச்சு இந்த இனத்திற்கான இடஒதுக்கீடு கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. எதுவும் கிடையாது. இதை ஏன் இந்த இடத்துல தெளிவுபடுத்துறோம்னா, இந்த திராவிட கட்சிகள் வன்னிய சமூகத்தினுடைய வாக்கினை மட்டும் பெற்று நம்ம ஐயா வந்து அப்படியே சும்மா ஒரு கைகுலியா வைக்கணுன்ற எண்ணத்தோடு இருக்கிறாங்க. நமக்கான ஒரே தலைவர் ஐயா மட்டும்தான்றதை இந்த இனம் புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயம் விரைவில் இடஒதுக்கீட்டினை வென்றிருப்போம் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.